பாபுண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வெற்றி தமிழன், நல்லா இருக்கேன்.
அரசியலில் நம்ம வட சென்னையும் பெரம்பூரும் தான் இப்போ கலக்குது. சமீபத்தில் நம்ம அக்கா, நம்ம சகோதரி வந்து ஒரு வலையொலியில் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்மளை பற்றி பல குறைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் எது எது உங்களுக்கு உண்மைன்னு படுது, பொய்ன்னு படுது, உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லுங்கள் அனுபவத்தில்.
அனுபவத்துலன்னா அவங்க சொல்றது எல்லாமே பொய்யா தான் தெரியுது. எது உண்மை? ஆதாரம் இருக்கணும். நம்ம சொல்றதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கணும். எந்த ஆதாரமும் இல்லாம இல்லை, அந்த அந்த ஆதாரம் எந்த ஆதாரமும் இல்லை.
கொஞ்சம் சத்தமாக தான் சொல்லுங்களேன் அந்த ஆதாரத்தெல்லாம்.
இந்த ஆதாரம் இருக்கு, இப்போ அண்ணி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ணி சொன்னது பாக்கியராஜ் தான் வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்ட்டு, அதுக்கு ஆதாரம் இருக்கா பாக்கியராஜ் தான் பண்றாப்புலன்ட்டு? அந்த எந்த ஆதாரமும் இல்லைல்ல. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவரில் இன்னி வரலும் வந்து கட்சியில் படிச்சிருக்கோம், நானும் பாக்கியராஜன் பேசியிருக்கேன், எல்லாம் பழகியிருக்கேன். இன்னி தெரிஞ்சவர்களும் அவர் எந்த இதில் வாங்கினாரு, காசு வாங்கினாருன்றதும் எங்களுக்கு எதுவும் தெரியாது, ஆதாரம் எதுவும் இல்லைல்ல அவங்க சொல்றது இல்லை.
இப்போ அக்கா வந்து அவங்க சொல்கிறபடி பார்த்தீங்க அப்படின்னா, சீமான் அண்ணன் மனைவி அண்ணி பேசுனாங்க, மருத்துவர் கார்த்திகேயன் பேசினார், பிரகலதா ராம் பேசினாங்க, எல்லாரும் என்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைமுகமாக இந்த பின்னாடி பேசுனதை வந்து அக்கா முன்னாடி சொல்கிறாங்க. நம்மளும் அப்படி சொன்னோம்னா தண்டவாளம் வண்டவாளம் எல்லாம் ஏறிடும். நம்ம ஒரு நாகரிகம் கருதி அக்கா என்ன இது வரைக்கும் அந்த ஊடகத்தில் சொல்லியிருக்கிறாங்களோ, இப்போ நம்ம கட்சியை விட்டு போகிறப்ப என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம் கட்சி விட்டு போகிறப்ப சொன்னாங்கன்னா இங்கே ஆண் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க போற
சரி, அப்போ ஆண் ஆதிக்கம் ஆண் அதிகாரம் எல்லாம் இருக்குது அப்படின்னா, இவங்க ஏப்ரல் 14 அம்பேத்கர் ஐயா பிறந்த நாள் அப்போ போயிட்டு வேல்முருகனோட சேர்ந்தாங்க. இவங்களை விட்டா ஒரு பொம்பளை கூட பக்கத்தில் நிற்கலையே. இப்போ ஒரு வேல்முருகன் ஏதாவது ட்ரெஸ்ஸை மாற்றிட்டாரா இல்லை என்ன கணக்கு அது?
அப்போ
அங்கே மட்டும் ஆண் அதிகாரம் இல்லையா, ஆண் ஆதிக்கம் இல்லையா?
அங்கே என்ன ஒரே ஒரு எம்எல்ஏ அவர்கிட்ட என்ன இருக்கு? இதுவரையிலும் கட்சியில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க? இப்போ இங்கேருந்து நம்ம நாம் தமிழர்லேருந்து கூப்பிட்டு சேர்த்து கட்சியை வளர்த்துக்கலான்னா அவங்க இது பண்ணிருக்காங்க. அங்கே ஆண் அதிகாரம் எங்க உள்ள ஆண் அதிகாரம் தான், பெண் அதிகாரம்லாம் கிடையாது. எந்த கட்சிக்கு போனாலுமே சரி ஆண் அதிகாரம் தான் இருக்கு. நம்ம சீமான் கிட்ட மட்டும்தான் சரி சமம்னு சொல்லி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா மற்ற மாற்று கட்சிக்கு போனா மாற்று கட்சிக்கு போயிட்டு திரும்பி நம்மளை தான் தேடி வரணும் எங்க போனாலும்.
சரி, அக்கா இதை யோசிப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆணாதிக்கம், மேல் சாவனிசம் எல்லாமே வந்து ஜெனட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு. அது வேல்முருகன் அண்ணனுக்கும் இருக்குது. கூட போனேன், நம்ம கட்சியில் இருந்துட்டு அண்ணன் கூடவே இருந்துக்கிட்டு இவர் சொன்ன திருட்டு அண்ணனை திருட்டு வேலை பார்த்தாருன்றாங்க. அந்த அப்படி உண்மையாக இருந்தால் அந்த திருட்டு வேலையை கூட செஞ்சவங்களோட சேர்ந்து போய்கிட்டு குறை சொல்கிறாங்க. குறை சொன்னாலும் பரவாயில்ல, நிறையா பொய்யும் சொல்கிறாங்கன்றதான் ரொம்ப மனசு வலிக்குது, வேதனையாக இருக்குது.
இப்போ வந்து பொய் சொன்னாதான் வந்து இப்போ ஒரு நாதஸ்வரம் அதெல்லாம் வாசிப்பையில அந்த ஜிங்சாக் தட்டுவாங்கல்ல, அந்த ஜிங்சாக் தட்டினா இப்போ பொய் சொன்னதான் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு பதவி கிடைக்கும். உங்களுக்கு மேல்பட்டு சீமான அவதூறுபடுத்தினாலும் கட்சியில் இருக்கவங்களை மற்ற அவதூறுபடுத்தினாலும் அங்கே வந்து அப்போதான் வந்து உங்களுக்கு பலம் கொஞ்சம் கிடைக்கும், அதுக்காண்டி பேசுறாங்க, வேற எதுவும் கிடையாது.
அவங்க என்ன அடிப்படையாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சீமான் அண்ணனை வந்து ஒரு ஜாதிய பார்வை உடையவர், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு எதிரானவர், இளவரசன் படுகொலை அப்போ அதை கண்டிக்காதவர், அதை நான் தட்டி கேட்டேன், அதனால வந்து அவங்க எதுவும் பண்ணலை, அவங்க வந்து கண்டன அறிக்கை கூட விடலை, ஐயநாதன் மேலே பழிய போட்டாங்க இப்படின்னு ஒரு காரணமும், ஆணாதிக்கம் அப்படின்றது ஒரு காரணமும், கட்சியில் வந்து பாக்கியராசன் திருடன், அண்ணனை வந்து குடிகாரன், இதெல்லாம் வந்து பர்சனல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல காரியங்களை சொல்கிறாங்க. அப்போ ஒடுக்கப்பட்ட சமுதாயம்னு சொல்லிக்கிறீங்க, சரி, அதனால தான் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு போய் சேர்றீங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, அண்ணன் தான் வந்து என்னை திருவிகா நகர் தொகுதியில் கட்டாயமாக நிற்க வச்சாரு, என்னை வந்து இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க, என்னை ஆலந்தூர் வேற ஏதோ ஒரு தொகுதியை சொன்னாங்கன்னு சொல்லி அங்கே தான் அண்ணன் நிற்க சொன்னார், ஆதம்பாக்கம் இங்கே நிற்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன, எது உண்மை? ஆலந்தூரில் நிற்க சொன்னாரா, திருவிகா நகர் தொகுதியில் நிற்க சொன்னாரா? அப்படி அது ஒன்று. அப்போ இவங்க தான், நான் தான் தேர்ந்தெடுத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற திருவிகா நகர் தொகுதியை நான் வந்து தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அக்கா நீங்கள் யார்கிட்ட வேணால் சொல்லலாம், அது என்கிட்ட சொல்ல முடியாதுக்கா. ஏன்னா அதை வந்து முத முதல்ல அண்ணன் நான் எங்கள் அம்மா ஊர் திருச்சியில் நிற்கவா, திருச்சி கிழக்கா மேற்கோ சொன்னாங்க, இல்லைன்னா நான் சென்னையில் நிற்கவாடா, இந்த மாதிரி சுரேஷ் அண்ணன் கேட்குறாரு, சீமான் அண்ணன் கேட்குறாரு அப்படின்னு என்கிட்ட தான் கேட்டாங்க.
இப்போ அவங்க
நான் வந்து என்ன சொன்னேன்னு சொல்லிடுறேன். திருவிகா நகர் அக்கா சொன்ன கதைக்கு பொய்க்கு நம்ம பொய் சொல்லணும்ல. நான் தான் சொன்னேன், அக்கா நீ தான் வந்து நம்ம கட்சியிலே வந்து அம்பேத்கரோட வரலாறு, புரட்சியாளரோட வரலாறுலாம் அதிகமாக பேசுகிற ஆள் நீ தான். அது போக இயேசுநாதர் பற்றியும் நல்லா வந்து பேசுகிற புரட்சியாளரை பற்றி. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக கிறிஸ்தவ மதத்துக்கு தழுவி இருக்கிறாங்க, இந்த மக்கள் திருவிகா நகர் தொகுதியில் அதிகமாக இருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் திருவொற்றியூர் தொகுதியிலையோ ஆர்கே நகர்லையோ நின்றார் அப்படின்னா பக்கத்து தொகுதியாக வேற இருக்கும். அதனால் இங்கே நின்றானும்னு நினச்சிங்கன்னா, இங்கே நிற்கணும்னு நினச்சா இங்கே நின்றோம்னா நம்ம மக்கள் சிறப்பாக ஒரு எழுச்சி வரலாங்க, நீங்கள் உங்களுக்கு பேச்சு ஆற்றல் இருக்குது அப்படின்றத நான் சொன்னேன். இது உண்மையா பொய்யான்னு அக்கா வந்து மறுப்பு தெரிவித்தா நல்லாயிருக்கும். நான் திருச்சியில் நிற்கவா, ஆலந்தூரில் நிற்கவா, இல்லை பூந்தமல்லியில் நிற்கவான்னு கேட்ட அக்கா திருவிகா நகர்னு ஏதோ தலைவிதின்ற ஆகிறது காரணம் நானும் ஒரு வகையில் காரணம். அப்போ அண்ணன்கிட்ட சொல்ல போய் அண்ணனும் வந்து சரின்னு பரிசீலிச்சதுக்கு அப்புறம் நின்றது. அப்போ கூட என் கணவன் சொல்கிறாரு, தடுக்கிறாரு, எனக்கு தேர்தலில் நிற்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்கள் அப்பா வந்து அவர் பேர் என்ன, மருத்துவர் கிருஷ்ணசாமி, அவரோட இருந்தார். எங்கள் அப்பா சாகும் தருவாயில் ஆளுநருக்கு கடிதம் அனுப்புனாரு. அப்போ உங்கள் அப்பாவோட அரசியல் வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக, ஒரு பதிவாக, ஒரு களப்பணி அதோட நின்று போயிடுச்சு. நம்ம வந்து அதிகாரத்துக்கு ஏறணும். அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து தான் நிற்கணும்னு ஆலோசனை கொடுத்தது யாருக்கா? சீமானோட தம்பி சீமான் தானக்கா கொடுத்தது. அப்போ சீமான் எப்படிக்கா ஜாதி வெறி பிடிச்சவனா அவன்? அந்த ஒரு அடிப்படை பொய் சொல்கிறப்ப கொஞ்சம் பார்த்து சொல்லணும் இல்லைக்கா. இது ஒரு பொய், உங்களால் தெரிஞ்ச பொய் ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ சீமான் ஜாதி வெறி பிடிச்சவருன்னு சொல்றாங்க. அப்படின்னு பார்த்தா அப்போ அவர் ஜாதிக்கு மட்டும்தானே அந்த கட்சியில வந்து ஒரு முக்கியமா ஆட்களை சேர்த்து அந்த கட்சிக்குள்ள எத்தனை அந்த ஒரே ஜாதிக்கு மட்டும் தான் இருக்கிற பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அதுக்கான அக்கா வந்து ஒரு 6 பேர் பேரை சொல்லுது. தலைமையில் இருக்கிறவங்க 6 பேர் பேரை சொல்லி இவங்கெல்லாம் வந்து ஒரே சமூகம். ஆனால் சீமான் அந்த சமூகம் இல்லை, அவரு அதுல பிறந்திருந்தா அவரு ஒரு வெறி கொண்டு இருக்கிறாரு, இந்த ஜாதியில பிறந்திருந்தா அப்படி நினைக்கிறாரு.
இப்போ அந்த 6 பேர் சொன்னதுல அந்த 6 பேர் அண்ணன் கூட இருக்காங்களா? இல்ல இல்ல,
6 பேர் இல்லை, கட்சி தலைமைன்னா அது 60 பேரா இருக்கும், 600 பேரா இருக்கும், எத்தனை பேர் வேணா இருக்கும். அதுல 6 பேர் அது தேர்ந்தெடுத்து சொல்லுது.
கட்சி தலைமைன்றது என்னன்றது முதல் தெரியுமா? இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க சொல்படி தான் நம்ம கேட்டு நடப்போம். அவங்க சொன்ன சொல்ல நம்ம மீறி நடந்தால் அவங்க நம்ம மேலே கோவப்படுவாங்க, புரியுதுங்களா? அது நம்ம சொல்லாம நம்ம எப்படி செய்ய முடியும்? இப்போ எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுக்குறாரு. இப்போ நம்ம கட்சியோட இது வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது, யார் யார் என்னென்ன கணக்கு எடுத்து எந்தெந்த யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்கணுன்றதெல்லாம் இப்போ வந்து நம்ம அதெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்க முடியாது பர்சனலாக, புரியுதுங்களா? அண்ணன் சொன்னதை நம்ம வெளியில தகவல் கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சு ஜாதி வெறியா நாம் தமிழர் கட்சின்றது ஜாதி கிடையாது. எல்லாத்துக்கும் தெலுங்கனுக்கும் இருக்கு, மராட்டியனுக்கும் இருக்கு, தமிழனுக்கும் இருக்கு, இந்திக்காரன் கூட வந்து அவனுக்கு ஓட்டர் ஐடி இருந்து எல்லாம் இருந்து அவன் தமிழ் பேசுறான்னா அவனும் நம்ம கட்சியில சேர்த்துக்க வேண்டியதுதான். அவனை என்ன சேர்த்துக்காம முடியாம எப்படி நம்ம ஜாதியை பத்தி பேச முடியும்? ஜாதியை ஒழிக்கிறது தான் சீமானே வந்து கட்சி ஆரம்பிச்சாரு.
அதுக்கு தான் ஒரு சில எடுத்துக்காட்டு அக்கா முன்வைக்குது. அந்த இளவரசன் படுகொலைன்னு ஒரு சில சின்ன சின்ன சம்பவங்கள், இல்லை சின்ன சம்பவம்னு சொன்னால் இதையும் பிடிச்சிக்க போகுது. அண்ணன் வந்து அது அறிக்கை நில கண்டனம்லாம் தெரிவிச்சாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இறங்கி போராடினாரு. மெமோரியல் ஹாலில் புடங்கினாரு, மெமோரியல் ஹாலில் போராடினாரு. அப்போ போராடுறப்ப கேட்ட வார்த்தைகள்லாம் இன்னும் இருக்கு. ஏண்டா கொல்லப்புறமா போய் ஒதுக்குப்புறமா போய் பறச்சியும் பள்ளச்சியும் பிடிச்சி இழுக்கிறப்ப உனக்கு தெரில, இப்போ வந்து உனக்கு தீட்டு பட்டுச்சான்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசினார். யாரோட ஆர்ப்பாட்டத்தில்? இளவரசன் கொலை வழக்கு ஆர்ப்பாட்டத்தில் மெமோரியல் ஹாலில் பேசினார். அது அக்கா மறந்துருப்பாங்களோ, அந்த நேரம் கட்சியில் இருந்தாங்களா, டெம்பரவரியாக போயிட்டு வந்தாங்களான்றது தெரில. அக்கா வந்து இன்னொன்று வந்து கட்சியை வந்து சில இடங்களில் விட்டு கொடுக்க முடியாமல் அந்த பேட்டியில் வந்து நெருடலாக பார்த்தாங்க. ஒன்று, நீங்கள் திராவிடம்னு போயிட்டீங்கன்னா போயிருங்க, கருணாநிதி ஐயா, ஈவ ராமசாமி நாயக்கர் ஐயான்னு போயிருங்க. இப்போ நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு தான் தலைவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப போதைப் பொருள் கடத்தினாங்க, அவங்க வியாபாரத்துக்கு இது பண்ணாங்க, அவங்க போராடுறதுக்கு இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தினமலர் பத்திரிக்கை, இந்த பிராமணியம் ஆரியம்லாம் வந்து கதை சொன்னுச்சு. அவங்க எல்லாம் காலியான பிறகு போன பிறகு நீங்கள் புனிதர்கள்ன்றீங்க. அது போலதான் இங்கேயும் வந்து இவங்க வந்து நாம் தமிழர் இருக்கிறப்ப, ஏன்னா மனிதர்கள் தமிழர்கள் குறைபாடு இருக்க தான் செய்யும். அக்கா வந்து அதை வந்து புரிஞ்சிக்கணும். சைக்காலஜி சைக்காட்ரிக்கு கொஞ்சமாவது மருத்துவம் படிச்சிருந்தனால அந்த துறை சம்மந்தம் தெரிஞ்சிருக்கணும். இல்லை அந்த பாதிப்பு இருந்துச்சுன்னா அதில் மீள்றதுக்காக அந்த துறையை தெரிஞ்சிருக்கணும் அக்கா.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம கட்சியில இருந்தாங்க, இவ்வளவு நாளா பயணிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வேல்முருகன் ஐயா எந்த கட்சியில இருக்காரு? எந்த கட்சியில கூட்டணியா போய் எந்த கட்சிக்காண்டி அவங்க இருக்காங்க? இப்போ அங்க போய் சேர்றாங்க, தமிழர் இதுக்கான்னு சொல்லி போயிருக்காங்க. அது தமிழருக்காண்டி இல்லை, திராவிடத்துக்காண்டி தானே இருக்கு. புலிக்கொடியை பிடிச்ச கையில போயிட்டு சூரியனை பிடிச்சா எப்படி இருக்கும்? அசிங்கமா இல்லை? அதுக்கு போனதுக்கு பேசாம ஓரமாக இருந்திருக்கலாம். நீங்க புலிக்கொடியை ஏந்தி நல்ல ஒரு வேட்பாளராக இருந்திருக்கீங்க. திருவிகநகர் தொகுதியில் நல்லா டான்ஸ் ஆடி இருக்கீங்க, ஓட்டு கேட்டு நல்லா மக்களோட இது பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு அக்கா, நாங்கள் அக்கா ஏதோ ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் போயிட்டாங்க, யாரோ மனசு கருத்து வேறுபட்டு போயிட்டாங்க. சரி, புலிக்கொடியை பிடிச்ச கையில் சூரியனை பிடிச்சிட்டு அந்த ஒத்த சீட்டுக்காண்டி அவங்களோட போயிட்டு நின்றுட்டு உங்களுக்கு கொஞ்சம் அசிங்கமெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் போனது.
இதுல வேற ஒரு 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 நாகரிகத்தை போட்டுக்கிறது, ஒரு ஒரு இது மனசை தேட்டிக்கிறது. திமுகவுக்கு போக மாட்டேன், காரணம் வந்து அந்த படுகொலை, தாமிரபரணி படுகொலை, அந்த படுகொலை, இந்த படுகொலைன்னு பட்டியல் இடுறது.
ஐயா திமுகவுக்கு நீங்க போவேனா, நீங்க அம்மா நீங்க திமுகவுக்கு போவேனா, ஆனா நீங்க போயிருக்கீங்களா? அது எங்க இருக்கீங்க? திமுக தானே அது. இப்ப நீங்க யாருக்கு வேலை செய்யணும்? இப்ப போயிட்டு 2026 திமுகவுக்கு தானே வேலை செஞ்சாகணும். நாம் தமிழருக்கு வேலை செய்ய போறீங்களா?
நாம் தமிழருக்கு செய்யணும்.
வேல்முருகன் போனா யாருக்கு வேலை செய்வீங்க? திமுக தான் அவங்க வேலை செய்வாங்க, கூட்டணி கட்சி. நீங்க யாருக்காண்டி போய் ஓட்டு கேட்பீங்க? 10 கோடியில 1 கோடி தனியா போய் உங்க கொடி மட்டுமா போய் நிற்கும்? உங்க 10ல 11 உங்க கொடியும் சேர்ந்து தான் நிற்கும். நம்ம எந்த கூட்டத்துல போனா
அக்காவுக்கு வந்து அந்த மனநோயில வந்து ஒன்று சொல்லுவாங்க, கற்பனை, இனோவேஷன், டெலியூஷன்வாங்க. இன்னும் 150 வேட்பாளர் அண்ணன் பாதிக்கு பாதி வந்து இளைஞர்களை நிப்பாட்டுவேன்னு சொன்னாரு. அது இன்னும் அறிவிக்கலை, எதுவும் ஆகலை. அதுக்குள்ள அந்த 150 வேட்பாளருக்கு ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபா வாங்கிடுவாங்களாம்.
அது எப்படிங்க கொடுத்துருவாங்க ஒரு தொகுதி?
பில்லு, சலானு, வவுச்சரு, செக்கு இதெல்லாம் வந்து எங்க போய் வாங்க பார்க்க அக்கான்னு தெரியல.
இல்ல 1 கோடி ரூபாய்
சரி, நடந்த போது இதை பத்தி கற்பனை பண்ணலாம். இப்போ கட்சியில பல பேர் உங்களுக்கு துப்பு கொடுத்துருந்துருக்கலாம், கட்சிக்குள்ள தலைமையிலிருந்து உங்களுக்கு செய்தி கொடுத்துருந்துருக்கலாம், நடந்து முடிந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். இப்படி காசு வாங்கிட்டாங்க, சாகுல் மாமாவை நிப்பாட்டுற இடத்துல காசு வாங்கினாங்க, இவரை நிப்பாட்டுற இடத்துல காசு வாங்கினாங்கன்னு சொல்றீங்க. சரி, அது உங்களுக்கு பல பேர் செவி வழியா செய்தி வந்திருக்கும். இனிமே நிக்க போறது சீமானே 150 பேரை நிப்பாட்டி இருக்கிறதுக்கு இன்னும் முடிவு பண்ணிட்டு இருப்பாரு அண்ணன். அதுல ஒரு தொகுதிக்கு 1 கோடினா நீங்க யார்கிட்ட அது டீலிங் முடிச்சீங்கன்னு தெரியல.
234 தொகுதிக்கு எத்தனை கோடி? 234 தொகுதிக்கு எல்லாத்தையும் கணக்கு வழக்கெல்லாம் கொடுத்து எல்லாம் முடிச்ச மாதிரி இவங்க தான் சொல்றாங்க போல.
அதனால அக்கா சொல்றது வந்து
234 தொகுதி அப்ப நம்ம தான் ஜெயிச்சிட்டோம். அப்ப வென்றது நம்ம தான். ஒரு தொகுதிக்கு 1 கோடினா அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிடுவோமே.
இல்ல, அக்கா சொல்றது வந்து இன்னொன்று வந்து நாம் தமிழர் இருக்க குறைகள் நிறைகள் எல்லாம் சொல்லிட்டு நிறைகள் எல்லாம் விட்டு கொடுக்க முடியல சிலதெல்லாம். அதில் வந்து அந்த நெறியாளர் கேட்குறாரு, தலைவர் இறந்ததா செய்தி ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க, இது உலக தமிழர்கள் ஏற்றுக்கலையே. அவன் நக்கல் பண்றான். அந்த யூடியூப் சேனல் நடத்துறவங்க அவங்க ஒரு சாதி பற்றாளர், சாதி வெறியாளர், திராவிட அடிமை. அவங்க கேட்குறாங்க, ஒரு ஈழ போராட்டத்தை வந்து தலைவர் போராட்டத்தையும் சரி, அது வந்து பன்னாட்டு சதி, அதை வந்து மாநில அரசு தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க திமுகவை காப்பாத்துறதுக்கு. அப்போ அதுக்கு ஆமா ஆமா முடியாதுன்னு கேள்விப்பட்டேன். திருமான்னு சொன்னாரு. என்ன சொன்னாராம் திருமான்னு, கலைஞர் ஆட்சியை கலைச்சுவிட்டு ப. சிதம்பரத்தை முதலமைச்சராக்கி அங்கே ஜெயலலிதா சப்போர்ட்டோட வந்து ஆள் வாங்கலாம். இப்போ எவனோட கூட்டணியில் இருக்கிறீங்க? விளக்குனீங்களா? அந்த ப. சிதம்பரம் தானடா, காங்கிரஸ் உங்க கூட்டணி தானடா. என்னமோ இவங்க ஒரு இன்டர்நேஷனல் சதி ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க போடுற மேப் இருக்கு பாருங்க. 2009 கருணாநிதியை வந்து தடுத்தது, எல்லா சேட்டைகளையும் கொடுத்தது, மழை நின்றால் தூவான நிற்கவில்லை என்று சொன்னது, இதெல்லாம் மறந்துடணுமா? அங்க வந்து வேற வழியே இல்லையா?
இளவரசன் படுகொலையில ஊர் பூந்து கொல்லப்புறத்துல வந்து மக்கள் கஷ்டப்பட்டது, பெண்களை கொடுமைப்படுத்துறதுலாம் வலி வேதனை உண்மை, ஏத்துக்கிறேன். சாதிய வன்கொடுமை இதுக்கு கொடியது, அதை ஒழிக்கணும், அதை போராடணும், அதுக்கு நாம் தமிழர் தமிழ் தேசியம் தான் தீர்வு. அங்க 1.5 லட்சம் பேர் சாகுறது இன்டர்நேஷனல் சரிப்பா. திருமாவளவன் என்னப்பா பண்ணுவாரு? காங்கிரஸ் என்னப்பா பண்ணுவான்? சிதம்பரம் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவார்ப்பா. சிதம்பரம் சீஃப் மினிஸ்டர் ஆயிருந்தா கூட நின்றுக்கும் போல. இந்த கருணாநிதி தெலுங்கு அப்படி பண்ணிட்டான், கழுத்து அறுத்துட்டான். அதை நியாயப்படுத்துறாங்க பார்த்தீங்களா? அங்க வந்து விழி பிதுங்கி நின்றுச்சு இளவஞ்சி அக்கா அந்த பேட்டியில பதில் கொடுக்கணும்னு. தைரியமா பேசு, பெரியார் தான் அங்க வெளி, பிரபாகரன் எப்படி போனா எங்களுக்கு என்ன, அத்தனை பேர் செத்தா எங்களுக்கு என்னன்னு. சீமானை குறை சொல்லு, சீமான் அண்ணன் குறை சொல்லு, நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லு. புதுசா போறனால வேல்முருகனுக்கு வந்து வேல்முருகன் அண்ணன் எங்களுக்கு குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் பிழைப்பே என்னமோ பண்ணிட்டு போறாரு. சீமானை வந்து 2009 என்ன பண்ணாருன்னு இந்த அரண் செய், இந்த சுந்தரவல்லி 21 லட்சம், பாஸ்கர் சுந்தரவல்லி எல்லாம், கருமாத்தூர் சுந்தரவல்லி எல்லாம் கேட்கும். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, 2009 இவங்க என்ன பண்ணாங்க, வேல்முருகன் என்ன பண்ணாரு? டி நகர்ல என்ன செய்யலாம் எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு எதிர்க்க உள்ள அந்த பள்ளிக்கூடத்துல நம்ம மருத்துவர் ஒருத்தர் இறந்து போட்டார், தமிழ் தேசியவாதி. அந்த பள்ளிக்கூடத்துல எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. இலங்கையில நடந்த சிங்கள நம்ம தமிழனை கொண்ட தமிழின படுகொலை புத்தகத்தை வெளியிட்டாங்க. அதுல வந்து மே 17 திருமுருகன் காந்தி, பால் நியூமன், வைகோ ஐயா, திருமாவளவன் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒன்று ஒன்றா வந்து வந்து பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ தமிழறிவு மணியன் ஒன்று கேட்டார் மேடையில வச்சு. தமிழறிவு மணியன் வந்து ஐயா வந்து அப்போ தமிழ் தேசிய ஆதரவாளர், காங்கிரஸ்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அந்த 1.5 லட்சம் பேர் செத்த ஆன்மாக்களோட அந்த வலியும் வேதனையும் அவருக்கும் கொஞ்சம் ஒரு தமிழன்ற முறையில் அப்போதைக்கு இருந்ததுனால அவர் ஒரு கேள்வி கேட்டார். வேல்முருகனும் சீமானனும் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தாங்க. வேல்முருகன் அவர்களே, உங்க பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவிடம் போய் சொல்லுங்கள், அந்த கூட்டணியை விட்டு வாங்க வாங்க, சீமானை வந்து பொதுவாக கருணாநிதி எதிர்த்து நிற்க வைப்போம், நம்ம போய் பேசுவோம் ஜெயலலிதா கிட்ட. திருமாவளவன் அவர்களே, தமிழர் இறையாண்மை மாநாடு சோனியா காந்தி முந்தா நிலையாடாப்பா இருக்கு வாப்பான்னு கூப்பிட்டார் தமிழறிவு மணியன். அப்ப எங்க இருந்துச்சு விழி பிதுங்கி இப்படி நின்றிய வேல்முருகன்? 2009ல இல்லை, அதுக்கப்புறம் தமிழர் நாட்டுல எப்போ உன் கட்சியில ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணி ராமதாஸ் ஐயாவுக்கும் உன்னை பிடிக்கலன்னு சீப்போன்னு பத்தி விட்டாங்க. ஒன்றும் வேணாங்க, நீ சீமானை இவ்வளவு குறை சொல்றீங்க, கட்சி நாம் தமிழர்லாங்க. வேல்முருகன் ஐயா கட்சியை விட்டு நீக்கின உடனே அவர் பாலிமர் தொலைக்காட்சியில கொடுத்த பேட்டி எடுத்து இப்ப போடுங்க. ரெண்டாவது படிக்கிற புள்ள சிரிக்கலைன்னா நான் கட்சியை விட்டு போயிடுறேங்க. ரெண்டாவது படிக்கிற புள்ள சிரிக்கலைன்னா நான் கட்சியை விட்டு போயிடுறேங்க, சவால் விடுறேங்க. பாலிமர் தொலைக்காட்சி, அப்புறம் அவர் அப்போல்லாம் வந்து இந்த சோசியல் மீடியாலாம் அவ்வளோ குறைவு. அவர் பாலிமர் தொலைக்காட்சி வேற எதுலையும் பேட்டி கொடுத்தாரு. ஏன்பா அவனை கட்சியை விட்டு தூக்குனாங்க? டெல்லியில இருக்கிறப்ப ராமதாஸ் ஐயா நெஞ்சில விழுந்த மயக்கடிச்சாரு, படுத்திருந்தாரு, எந்திரிச்சாரு. ஏய், எதுக்குடா கட்சியை விட்டு நீக்கினாங்க அப்படின்னு தான் நிறைய ஆள் கேட்டே இருக்காரு. திரும்ப திரும்ப கேட்க கேட்க இதே மாதிரி பேசிட்டு இருந்தார். என்னமோ சுயநலவற்ற ஒரு அனாதையாக்கப்பட்ட ஒரு ஓரம் கட்டப்பட்ட ஒரு பேசுன மாதிரி பேசிவிட்டு என்னமோ இனமானம் காக்க வந்த போராளின்ற மாதிரி. சீமான கூட இருந்தனால உங்களை அண்ணன் கூட வச்சுட்டு பக்கத்தில் மகளிர் அழகு பார்க்கணும், பொதுக்குழுல எல்லாரையும் உங்க கூட வச்சிருந்தனால அவர் குறை நிறைன்ற பேர்ல உங்களுக்கு வாய்க்கு வந்தது கண்டவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு பேசுறீங்க. அவரையும் நாங்கள் நேராக பார்த்துருக்கோம் மாணவர் போராட்ட களத்தில் வேல்முருகன் ஐயாவையும். நான் வந்து புலிகளுக்கு முந்திரி வறுத்து கொடுத்துருக்கேன் தோட்டத்தில் அப்படின்னாரு. அப்போ 2009 என்ன வேற ஏதாவது பருப்பு வறுத்து கொடுத்தியா? முந்திரி வறுத்து கொடுத்தவங்க எதுக்கா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கணும்? பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் ஐயா 6 மாசம் அமைச்சரில் இருந்தார். கருணாநிதி தான் தெலுங்க, 40 எம்எல்ஏ எம்பியும் திரும்ப வாங்குவேன்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுட்டான் அந்த ஆளு. நீ ஒருத்தன் தமிழன் வந்திருக்கலாம்ல இனமானமா. அப்ப வேல்முருகன் வந்திருந்தாருன்னா அவன் மான தமிழன். இவ்வளோ குறை நிறைய வச்சுக்கிட்டு நீ வேல்முருகனோட போறது பிரச்சனை இல்லை. என்னமோ இங்கே தான் நாம் தமிழர்ல தான் எல்லாம் ஜாதியை பாக்குப்பாடு அது தலைவிரிச்சு ஆடுது, பெண்களுக்கு எதிராக இருக்கு, திரள் நிதியை திருடுறாங்க. வேல்முருகனுக்கு எப்படி கும்பிட்டு பணம் வந்துச்சு? அவர் திட்டக்குழு தலைவராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். சம்பளம் என்ன மாசம் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க? அவரோட அண்ணனோட அந்த வேல்முருகன் அண்ணனோட சொந்த நிலம் போலம் அவரோட சொத்துக்கள் அதை பற்றிலாம் நான் பேச வரல. அவரோட அரசியல் என்ன இருக்கு? அவருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு? சீமான் செல்வாக்கா இருக்கிறான், திரள் நிதி வாங்குறான் இப்படின்றீங்களே, அது மட்டும் எப்படி வந்துச்சு? எம்எல்ஏ வேணா எல்லாம் வந்துருமா? கருணாநிதி மாதிரி பல கோடி சொத்து வந்துருமா? அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க அரசியல் பேசுறப்ப. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னா அது நம்மக்கிட்ட வந்து செல்லாது. நாம் தமிழர்ல வந்து சில பேர் உங்களுக்கு எதிர்த்து பேசலாம், உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாருக்குமே இருக்கும், எனக்கு எதிரான எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த இன்னும் தேர்தலே வரல, 150 வேட்பாளர் ஆளுக்கு 1 கோடி ரூபா வாங்குவாங்கன்னா எங்க எவன் கொடுப்பான்?
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
எங்கிட்ட இருந்து வரும்? என்ன கணக்கு? அதை ஆதாரபூர்வமாக சொல்லணும்ல. அதனால உங்களுக்கு பேச்சாற்றல் இருக்கு, தமிழர் வரலாறு அறிவு இருக்கு. இதனால் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பள்ளிக்கூடம் கல்லூரிகள் இந்த மாதிரி போய் பயன்படுத்துங்க. நீங்கள் வேலை செய்கிற பணியிடங்கள்ல பயன்படுத்துங்க, தமிழ் தேசியம் வளரும். நீங்கள் வேல்முருகன் அண்ணங்கிட்ட கூட ஏதாவது நீங்கள் வந்து பெண்கள், நான் பெண்கள் தலைமையில் இணைய போகிறேன். நாங்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு பிரிஞ்சு போகிறப்ப புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறப்ப பெண் போராளி தலைமையில் சிறைக்கு சென்ற பெண் போராளி, அந்த பெண் போராளி செத்து போயிட்டாங்களா? என்ன செத்து போயிட்டாங்களா? அது போய் சொல்லுங்க. அந்த பெண் போராளி என்ன ஆச்சு? பெண் போராளி, சிறைக்கு சென்ற பெண் போராளி. இப்போ வேல்முருகன் கண்ணுக்கு வேற மாதிரி தெரிகிறாருன்னு தான் எனக்கு திரும்ப திரும்ப கேட்க தோணுது. சுடிதாரோ சேலையை மாட்டிருக்கிறாரோன்ற மாதிரி பெண் போராளி, சிறைக்கு சென்ற பெண் போராளி தலைமை தாங்குவேன்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை இல்லை, சுற்றி 7 பேர் ஆம்பளை தான் நிற்கிறான். அதில் போய் சேர்றீங்க. நீங்கள் சொன்ன குறை என்ன? ஆணாதிக்கம். உலகம் அந்த காலத்துலேருந்து ஆணாதிக்கமாக தான் இருக்கு. சமுதாயத்தில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வருது, பெண்களை கூட்டு வந்து எல்லாம் நிப்பாட்டணும்னு நிப்பாட்டுறப்ப அதையே குறை சொல்லிட்டு போனீங்கன்னா, அதனால உங்களுக்கு தனி மனித ரீதியாக நீங்கள் எல்லாரும் பேரையும் சொல்றீங்க. கார்த்திகேயன் இப்படி சொன்னாரு, ராவணன் இப்படி சொன்னாரு, இவர் இப்படி சொன்னாரு, சீமான் மனைவி இப்படி சொன்னாங்கன்னு. அதனால நாங்கள் இவ்வளோ தூரம் பேசுறது தப்பு இல்லை. இதையும் கடந்து பேசலாம். நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் பேசுவோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால நம்ம பேர் சொல்றதுல விருப்பம் இல்லை எங்களுக்கு. அதனால் அக்கா கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டா. எப்படி நாம் தமிழர் கட்சியில் தொடக்கத்திலே ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் உங்களை நிற்க கேட்டு 3-4 தடவை பத்திரிகையாளர் சந்திப்பை தள்ளி போட்டு வீட்டுக்காரரை கணக்காட்டினீங்களோ, குடும்பத்தை கணக்காட்டினீங்களோ, குடும்பத்தை விட்டு வெளியே வரல. ஆணாதிக்கம் தானே குடும்பம், ஏன் வெளியே வரல?
இருந்தீங்களே. அந்த மாதிரி எல்லா குடும்பமும் கட்சியும் ஒன்று தான். அதில் வந்து எல்லாரும் எப்படி இருக்கணுமோ அதை அனுசரித்து இருப்பாங்க. பிடிக்கலன்னா விலகி நிற்பாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் கலைக்கோட்டை ஐயா நிற்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்காக 3 தடவை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு தள்ளி போச்சு. அப்போ நீங்கள் கட்சிக்கு உழைச்சிங்க அப்படின்னா இப்போ நின்றவங்க அப்பயே நின்றுக்கலாமே. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஏன் தள்ளி போட்டீங்க? இப்போ கட்சிக்கு எவ்வளோ தூரம் வந்து ஒரு நிலுவையா இழுவையா ஒரு இழுபறியா ஏன் இருந்தீங்க?
இல்லை அந்த தொகு அந்த இது கூட இப்போ எம்பி எலெக்ஷன் கூட அண்ணன் வந்து வட சென்னைக்கு வெற்றி வேட்பாளர்னு சொல்லி இளவஞ்சி, மருத்துவர் இளவஞ்சி தான் சொல்லிட்டு முதல்ல சொன்னாங்க.
ம் ம்
அப்போ சொல்லவே இல்லை, நம்மளுக்கு தலைமையில் பேசல. நான் வந்து நம்ம எல்லா தொகுதியிலையும் வந்து பேனர்லாம் அடித்து வச்சோம்.
ம்
இப்போ அதெல்லாம் நம்ம பணத்தில் தான் அடித்து வைக்கிறோம். இப்போ அக்கா நீங்கள் கொடுங்க உங்கள் வேட்பாளர்னு சொல்லிட்டு உங்கள் காசை வாங்கி வச்சு நம்ம அந்த பேனர்லாம் அடித்து வைக்கல, நம்ம பணத்தை தான் அடித்து வைக்கிறோம். அப்போது என்ன ஆகுதுன்னா எங்களுக்கு கால் பண்ணுறாங்க, தம்பி இந்த மாதிரி வீட்டில் அப்போ நாங்கள் அக்கா தம்பியை தான் பழகையில் மாமா மச்சான் உங்கள் மச்சான் என்ன சொல்கிறாருன்னா நிற்க வேணான்னு சொல்கிறாரு, அதனால அக்கா நிற்கலடா அப்படின்றாங்க.
ம்.
இப்போ என்கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, சொல்லவில்லை நாங்கள் பேசிக்கிறது அக்கா நிற்கல அப்படின்னா நம்ம அண்ணன்கிட்டே சொல்லிவிடுங்க, எங்ககிட்ட சொல்லிட்டு நீங்கள் அண்ணன்கிட்டே சொல்கிறீங்கன்னா அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இப்போ வேட்பாளர் வேறு ஆள் மாற்றி வச்சாங்க. இப்போ நீங்கள் நிற்கலைன்னா அதுக்குன்ட்டு நாங்கள் வந்து அதே பெண் வேட்பாளர் தானே கொடுத்தாங்க, வேற ஏதாவது ஆண் வேட்பாளர் கொடுத்தாங்களா?
இன்னொன்று அக்கா பற்றி சொல்லணும், இன்னொரு வரலாற்று சம்பவம். இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிரசாத் ஸ்டுடியோவில் அண்ணன் வந்து ஒரு மௌன இனப்படுகொலைன்னு ஒரு குறும்படத்தோட இது ட்ரெய்லர் இல்லை, அந்த இது வெளியிட்டார், படங்களை வெளியிட்டார் அண்ணன். அந்த படத்தை தயாரித்தது அக்கா தான். அக்காவுக்கு அவரோட நண்பர் வகுப்பு தோழர்கிட்ட இருந்து லேப்டாப்பை வாங்கிட்டு போய் கொடுத்தது நான் தான். அந்த படத்தோட இயக்குனர் தம்பி தமிழரசன், சிலம்பரசன், அந்த இயற்கை மருத்துவர் விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அடையாறில் போய் அவர் வீட்டில் அக்கா சொல்லி நான் தான் போய் லேப்டாப்பை கொடுத்தேன். சரியா, நிதியும் திரட்டினாங்க, அக்கா சொன்ன ஆட்களும் கொடுத்தாங்க. எங்கள் பகுதியில் இருக்க மருத்துவர் கருணாகரன் ஐயா கிட்ட இருந்து 10,000 ரூபா வாங்கி கொடுத்தேன் நான் வாங்கி கொடுத்தேன். அந்த படம் என்ன ஆச்சுக்கா? நீங்கள் கட்சியை விட்டு போனப்போ கூட தொடர்புடுத்து சொன்னீங்க, அந்த படத்தை முடிஞ்சா வாங்கி உங்கள் கட்சிக்கு போட்டுக்கோங்கடான்னு. அவனும் பதில் கொடுக்க மாட்டேன்றான். நான் மேலே தலைமையிலையும் சொல்லியாச்சு. அப்போ ஒரு காரியத்தை உருப்படியாக செய்யணும். நீங்கள் ஆர்கே நகர் தொகுதியில் எப்படி அரைகுறையாக கட்சியை இழுவையில் நிலுவையில் விட்டு வேடிக்கை பார்த்தீங்களோ, ரெண்டா நிற்கிறேன்னா தீர்க்கமாக முடிவெடுக்கணும். பெண்களுக்கான அழகு தீர்க்கமான முடிவெடுக்கிறது, அதை முழுமையாக செய்கிறது. அது இந்திரா காந்தியாக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும். நாங்கள் ஜெயலலிதாவோட தனிப்பட்ட வாழ்க்கை, ஜெயலலிதா குடிச்சிச்சு, இந்திரா காந்தி வந்து அப்படி பண்ணுச்சுன்னு சொல்ல வரல. தீர்க்கமான முடிவு. அந்த போல் தீர்க்கமான முடிவெடுங்க. பல பேரோட பேச்சை கேட்டுட்டு மண்டை குழம்பி போய் முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களோட தனிப்பட்டதோட வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் கேட்குறப்ப எப்படியோ சரி ஆனது ஆகிப்போச்சு, எல்லாம் நீங்களும் நிதி திரட்டிங்க, நானும் என் பங்களிப்புக்கு எடுத்து கொடுத்தேன். நீங்கள் வந்து அதை படத்தை எப்படியாவது உங்கள் வேலுமுருகன் கட்சியிலையாவது வெளியிடுங்க, மௌனம் எங்க போடக்கூடன்னு அங்கேயாவது உருப்படியாக இருந்து ஏதாவது நல்லது செஞ்சால் நல்லது.
அது இல்லை இளவஞ்சி அக்கானா வந்து பெரம்பூர் தொகுதியில் இப்போ அவனோட தம்பி வெற்றி தமிழனும் பாபுவும் இருக்காங்க.
இளவஞ்சியோட தம்பின்னு தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அக்கா வந்து அப்படிதான் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடந்துருந்தது. நான் பாட்டுன்னு ஓரமாக நின்று இருந்தேன். அப்போ கட்சியிலேருந்து கொஞ்சம் நம்மளை வந்து பொறுப்பெல்லாம் இல்லாமல் வந்து வேலை செய்ய விடாமல் தள்ளி வச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் பெரிய பெரிய மாவட்டம், மண்டலம், மாநில ஒருங்கிணைப்பாளர்லாம் இருக்கையில் நான் ஓரமாக நின்றுட்டு இருக்கேன். எல்லாரையும் விட்டுட்டு என்ன வந்து தம்பி பாபு நல்லா இருக்கியா, வணக்கம் அப்படின்ட்டு போனாங்க. அப்போ வேட்பாளர் எம்பி வேட்பாளர்னு சொல்லியிருந்தேன், வட சென்னை வேட்பாளர்னா. அப்போ அக்கா அது மாதிரி சொன்னாங்க, இவங்க அக்கா தான் வந்து வேட்பாளர். இப்போ இவங்க கட்சி விட்டு போன உடனே என்ன கேட்குறாங்க நம்மள, ஏ உங்க அக்கா போயிட்டாங்கல்ல, நீங்க போலையா, நீங்க உங்க அக்கா பின்னாடி போக போறீங்களா, நீங்க உங்க அக்கா பின்னாடி போக போறீங்களா? எங்க அக்கா எங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஆனா என்கிட்ட எல்லாம் கூப்பிட்டது இல்ல, ஐயா கையில கூப்பிட்டுருக்காங்க. எங்க அக்கா வந்துட்டு தம்பி கூட்டத்துக்கு பொலேரா கொடுப்பாங்க அப்படின்னா கூட்டத்துக்கு போனா எங்களை வந்து பொலேரா வச்சு கூட்டு போவாங்களாம்.
அது எப்படின்னா
எப்படி? ஏன்னா எங்க கிட்ட வந்து வாகனம்லாம் இல்ல, நாங்க யாரும் வந்து ஒன்னும் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, அது இல்லை அது என்னன்னா எப்படி வந்து இனோவா சம்பத் அதிமுக இனோவா கொடுத்து சம்பத்து போனாரு, ஊர் அறிஞ்சது உலக அறிஞ்சது.
அக்கான்றதுல இன்னொரு நான் பேசிட்டு இருக்கேன்.
அது போல ஒரு ஆஃபர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கூப்பிடுறப்ப எப்படி கூப்பிட்டா வருவாங்க, நம்ம கருத்தியல் ரீதியா பேசினா வரமாட்டாங்க, சீமானே பிடிக்கலன்னு சொன்னா கூட இவங்க அந்த கட்சியில தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தோன்றதுனால, சரி வறுமையில இருக்கிறோம்ல, தமிழன் எல்லாரும் முக்கால்வாசி பேர் வறுமை தான், 99% வறுமையில இருக்கணும், எவ்வளவு நாள் தானே அந்த கட்சியில கஷ்டப்படுவேன், கீழ் மட்டத்திலேருந்து உனக்கு என்ன பொறுப்பு கொடுத்தாங்க, அந்த போட்டு வலை போட்டு இழுக்கிறது.
இல்லை, ஆமா
அப்படி இழுக்கிறப்ப பொலேரான்ற பேர்லயும் அக்கா வந்து பேசியிருக்கிறாங்க.
ஐயா, அந்த பொலேரான்ற பேரு என் நண்பன் எனக்கு தாமஸ் வச்சதுயா. அந்த பொலேரான்ற பேரு என் நண்பன் பொலேரா பாபு பொலேரா பாபுன்னு கூப்பிட்டா. ஏன்னா எங்க ஊர்ல வண்டி இருக்குடா அப்படின்னு சொன்ன என்ன சொல்வானா, பொலேரெல்லாம் இருக்கு நம்ம ஊருக்கு போனானா, அந்த பொலேரா இங்க எடுத்து வந்துடு, பொலேரா பாபு பொலேரா பாபுன்னு எனக்கு வச்ச பேர் அது.
அந்த பொலேராக்கு போட்டி இனோவாக்கு சம்பத் வந்துட்டாரு.
இப்போ இனோக்கு சமுத்திரம் பொலேராக்கு போட்டி ஆகி போச்சியா இப்போ.
எத்தனை பொலேரா வேல்முருகன் கூட இவர் ஜெகதீச பாண்டியனுக்கு பொலேரா, இவர் பேர் என்ன புகழேந்தி, வெற்றி குமரன்.
ஏத்தனை பொலேரா எல்லாருக்குமே பொலேரா கொடுக்கட்டும் ஐயா, எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுத்தாலும் சரி.
அக்கா வந்து இன்னொன்று சொன்னாங்க, நான் வந்து திராவிட பாரம்பரியம், எங்கள் குடும்பம் இயக்க குடும்பம், இவர் வெற்றி குமரனும் திராவிட பாரம்பரியம், புகழேந்தியும் திராவிட பாரம்பரியம். அது என்ன திராவிட பாரம்பரியம்னு எனக்கு தெரியல. திமுக கட்சி, கருணாநிதி, பேரறிஞர் அண்ணா, இவங்களோட பேச்சை கேட்டு வந்திருப்பாங்க, பாரம்பரியம் பாரம்பரியம்ன்றாங்க. நாங்களாம் எந்த பாரம்பரியமும் இல்லை, போக்கத்தவங்க, வழியாற்று திக்கற்று, அரசியல் அறிவு இல்லாமல் நாங்கள் இருந்தோம்.
இப்ப
அந்த 1.5 லட்சம் பேர் செத்து எங்களை காப்பாற்றிட்டான். இன்னும் மாடா விழிப்பு இல்லாமல் இருக்கீங்க, தமிழ் ஆளலன்னு இருக்கிறீங்க அப்படின்னு வந்தவங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பாரம்பரியம் இருக்கிறதுக்கு தமிழம் போட்ட காசுல, தமிழம் போட்ட பிச்சையில் நீங்கள் இன்ஸ்டியூட்டு, நிறுவனம், கழகம் நடத்துனீங்க. நீங்கள் தமிழன்னு எதுவும் நடத்தல. அதனால திராவிட பாரம்பரியம் தான் உங்கள் வாயாலேயே வருது. தமிழர் கழகம், தமிழர் பாரம்பரியத்துலேருந்து வந்தோம், ஏன் வரல உங்களுக்கு? அதுலேருந்து எதிராக வந்தவங்க நாங்கள். அதனால் எங்களை இயற்கை கிளப்பி விட்டது, உங்களை கிளப்பி விட்டது இந்த திராவிட பாரம்பரியன்ற பேரில் இவங்க கிளப்பி விட்டாங்க. சரி அக்கா இதுக்கப்புறம் மாதிரி டிசிப்ளினாக இருப்பாங்கன்னு நம்புவோம்.
இல்ல அக்கா வந்து என்ன இன்னொரு இப்போ வந்து இதே மேடையில நம்ம நாம் தமிழர் கட்சி மேடையிலாம் வந்து திராவிடத்தை திட்டி பேசினாங்கல்ல, இப்ப தமிழ் தேசியத்தை திட்டி பேசுவாங்களா? இப்போ வந்து ஐயா வேல்முருகன் போனதுனால தமிழ் தேசியத்தை திட்டி பேசுவாங்களா, இல்ல திராவிடத்தை தான் திரும்பி திட்டி பேசுவாங்களா? நம்ம திராவிட அரசியல தான் எதிர்த்து வந்தோம், அதுலதான் அக்காவும் பயணிச்சாங்க. இப்ப அவங்க திராவிடத்தை திட்டுவாங்களா, தமிழ் தேசியத்தை எதிர்த்து பேசுவாங்களா?
தமிழ் தேசியம்ன்றது புனிதங்க, அது தனியா இருக்கணும்.
இப்போ
எந்த ஒரு மனுஷனும் எடுக்கக்கூடாது. ஒருத்தன் எடுத்துறான்னா அவன் கருப்பு சட்டை போட்டிருக்கான், அவன் மூக்கு கோணலா இருக்கு, அவன் குடிக்கிறான், அவன் பல்லு விளக்குறான். ஏண்டா இதெல்லாம் கூட கருணாநிதிக்கு பார்த்தீங்க? இதெல்லாமா பேரறிஞர் மூக்கு பொடி போட்டாரு, ஏன்டா மூக்கு பொடி போடுறேன்னு உன கேட்டீங்களா? பேசிட்டு இருக்கப்ப இப்படி போடுவாராமே? அவர் பேசுனதை தானே கேட்ட, அவர் மூக்கு பொடி போடுறதை கேட்டியா? அந்த மாதிரி இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன். எம்ஆர் ராதா என்ன பண்ணாரு, எம்ஜிஆர் எதுக்கு எம்ஆர் ராதாவை சுட்டாரு, இவங்களுக்குள்ள என்ன போட்டி, பொம்பளை போட்டியா, ஆம்பளை போட்டியா, கபடியா, சடுகுடுவா, அதெல்லாம் கேட்க மாட்டேன். இங்கே வந்துட்டு நம்ம ஒத்தையால நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு கட்சி குச்சின்னு வச்சுட்டு இருக்கிறப்ப திரள் நிதி, சுவிட்சர்லாண்டுக்கும் ஒரே பில்லு, அமெரிக்காவுக்கும் ஒரே பில்லு. அது என்ன பில்லுன்னு தான் கொஞ்சம் காட்டி தொலைய.
அந்த பில்லு வாங்கினதை காட்ட வேண்டியதானே. எல்லாத்தையும் பாக்கியராஜ் தான் பண்றாரு, பாக்கியராஜ் தான் பண்றாருன்னா அவர் என்னத்தை பண்ணிட்டாரு, அவர் என்னத்தை வாங்கிட்டாரு, அந்த பில்லு என்னத்தை தான் காட்டிட்டீங்கன்னா அக்கா சொல்றீங்க, அதை அப்படியே அந்த யூடியூப்ல கொண்டு போய் இந்தா பில்லு பாத்துக்கணும்னு சொல்லி காட்ட வேண்டியதானே.
இது வரைக்கும் வந்து எல்லா கட்சியை விட்டு போறவங்களும் எல்லா கட்சியிலும் இந்த சோசியல் மீடியால இந்த தமிழ் தேசியம் பேசுகிற இல்லை திராவிட இயக்கங்கள் எல்லாமே பாக்கியராசன் பாக்கியராசன் மைல்டா சொல்லுவாங்க. அக்கா பாக்கியராசன் இன்னும் பயங்கரவாதியா மாத்திருச்சு.
அப்படிதான் என்னதான் பண்றாரு தெரியல பாக்கியராஜ்
சாதி வெறி பாக்கியராசன்,
பயங்கரமா ரொம்ப வெறியில.
சாதி வெறி பாக்கியராசன். என்ன சாதி வெறி?
அப்ப மொத்தத்துல 234 தொகுதியும் பாக்கியராஜனை வந்து அவர் சாதியிலேயே பொறுப்பாளரை போட்டு கொடுக்க வேண்டியதானே, போட்டிருக்காரா அந்த மாதிரி ஏதாவது?
அப்ப ஒன்ன மேடையில ஏற்றிருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்றப்ப எல்லாருக்கூடயும் குறைகள் தான். சாதி வெறி அந்த அளவுக்கு என்ன சாதி வெறியை கண்டுச்சுன்னு தெரியல. பொன்முடி கிட்ட பார்க்காத சாதி வெறி, வேல்முருகன் வன்னியர் இடஒதுக்கீடுக்கு மட்டும் போராடின வேல்முருகன் வந்து இவருக்கு பேர் என்ன, இளவரசன் சாவுக்கு அறிக்கை விட்டாரா?
இப்போ
கொஞ்சம் ரெக்கார்டு இருந்தால் போட்டு காட்டுக்கா. அவர் வேல்முருகன் வந்து இளவரசன் சாவுக்கு படுகொலைக்கு அறிக்கை விட்டாரான்னு தெரியலையே. ஆனால் அவங்க ஊருக்காரங்கல்ல, ஒரே ஜாதிக்காரங்க, அறிக்கை விட்டாரான்னு கொஞ்சம். ஏன்னா இங்கே வந்து ஒரு டிசிப்ளின் இல்லை, அங்கே வந்து எல்லாருக்கும் ஜனநாயகம் இருக்குது, டெமோக்ராட்டிக் ஏரியா. போன 40 பேர்ல 30 பேர் நீங்கள் தானேப்பா. இங்கேருந்து போன பழைய பிங்க அங்கே தானே. 10 பேர் அங்கே இருக்குன்னு வச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் கருத்து கேட்குறாங்க, கருத்து கேட்குறாங்கன்னா.
என்ன கருத்து அங்க இருக்கு? மொத்தத்துல போனது 10 பேர் 5 பேர் தான் அந்த கட்சியில இருந்தாங்க. இப்ப இவங்க தான் போயிட்டு டெய்லி அந்த யூடியூப்ல அந்த பேஸ்புக்ல சும்மா சீமானனை பத்தியும் பேசிட்டு
இன்னொன்று எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. ஜெகதீச பாண்டியன் என்னன்னா கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட். ஏய், கம்யூனிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? கையில பச்சை கயிறு கட்டுவானே, எந்த மண்ணாங்கட்டியாது கம்யூனிஸ்ட்? எந்த கோயிலில் மந்திரிச்சு கட்டின நீ கம்யூனிஸ்ட்ன்ற விளக்கண்ண? எங்க கட்டின கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு? எந்த கம்யூனிஸ்டை பார்த்துருக்கீங்க? டா பாண்டியன் கயிறு கட்டியிருக்கிறாரா? கார்ல் மார்க்ஸ் கயிறு கட்டியிருக்கிறாரா? தாயத்து கட்டியிருக்கிறாரா? முட்டா போல கோவம் வருது, வார்த்தை முத்துது. நம்ம கம்யூனிஸ்டா கம்யூனிஸ்ட் பிஜேபியோட கூட்டணி போயிடுவாங்க, பெரியார் இருக்கிறாங்க. நம்மளுக்கு அண்ணனை தனி மனித ரீதியாக சந்திக்க போறப்ப, கிறிஸ்துவ அருட்பணியாளர்கள் இஸ்லாமியர்களை கூட்டு போறப்ப தடுத்த கருப்பாடு RSS கைக்கூலி ஜெகதீச பாண்டியன் குள்ளநரி.
இவ்வளோ குறைகளை சொல்றான். எங்க தொகுதியில எதிரிகள் இருந்துட்டு போது கட்சிக்குள்ள 1000 குழப்பங்கள் வரட்டும், 2 பிரிவு 3 பிரிவுலாம் கலந்தாய்வுக்கே வராதவனுக்கு பொறுப்பு போட்டவன் குள்ளநரி ஜெகதீச பாண்டியன். காசு வாங்கிட்டு போட்டானா இல்லை வேற ஏதாவது ஊழ கும்பிடு போட்டு போட்டானான்றது தெரியல.
அவன் வந்து அந்த கூட்டத்துக்கே வரல.
இன்னைக்கு வந்துட்டு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்ன்ற வார்த்தை கட்சியை விடுங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை விடுங்க, அது ஒரு உன்னதமான வார்த்தை. அந்த சிந்தனை இருக்கும் எவங்க கயிறு கட்டுவான்? நல்லா பட்டையும் கொட்டையும் போடுறதுங்க தமிழர் இது கயிறை கட்டிக்கிட்டு கண்ட கண்ட இதை மந்திரிச்சு கட்டிக்கிட்டு இவர் வந்து கம்யூனிஸ்ட் தான். இந்த தகால்டி வேலைலாம் வேற எவங்கிட்டயாவது வச்சுக்க. நீ பண்ண துரோகத்துக்கு ஒரு ஒரு தொகுதிக்கு வந்தா இன்னும் 10 அடி குள்ளமா போயிடுவா. எல்லாரும் ஆளுக்கு 2 கொட்டு கொட்டினோம்னாலே வடிவில வரிசையை நிற்க வச்சு கொட்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி கொட்டுறதுக்கு காத்துட்டு இருக்கோம் ஜெகதீச பாண்டியனை.
இல்ல இன்னொருத்தர்.
அக்கா கூட விட்டுறலாம், அது மாறி மாறி பேசும்.
ஆமா,
அது எபிசோடிக்கல். இந்த எபிசோடு இப்படி பேசுது, அடுத்த எபிசோடு எப்படி பேசுது ரசிச்சு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கலாம்.
நாங்க அடுத்த எபிசோட்ல பேசல, நம்ம அதை பத்தி பேசிக்கலாம் அக்காவை பத்தி. ஆனா மீண்டும் நாங்க ஜெகதீச பாண்டியனுக்கு சொல்ற விரும்புறது என்னன்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க கொஞ்சம் அடக்கி பேசுங்க. பேசுறதெல்லாம் சரி கிடையாது. உங்களை பத்தி தெரிஞ்சவங்க நாங்க, எங்களுக்குள்ள நாங்க கூட்டா வந்து பெரம்பூர்ல நாங்க இருந்தோம்னா
போறது போயிட்டேன். சாட்டை துரைமுருகன் வந்து RSS உளவாளி, அவனை வச்சுக்க, அவரை வச்சுக்கிறது வச்சுக்கல உங்களுக்கு பண்ணி போயிட்டு சரி சாட்டை முருகன் தூக்கியாச்சுப்பா வந்துருவியா? நீ வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோமா? நீ என்ன அப்படி உழைச்சி கலட்டின?
நீ என்ன கட்சியை உழைச்சி இன்னும் கட்சியை காப்பாத்தின மாதிரி பாதி கட்சியை கெடுத்தவன் தானே நீ. கூட்டத்துல என்ன நவம்பர் 1ல நீ என்ன பண்ண, ஏது பண்ண, எங்க எங்க என்ன பண்ணிட்டு இருக்க எல்லாத்தையும் கூட்டத்துல உன் கூட நின்று பார்த்தவங்க தான் நாங்க. கூட்டத்துக்கே வராதவனுக்கு மாவட்ட பொறுப்பு தொகுதி பொறுப்பு போட்டுக்கிற.
அதனால நீ ஒரு திருட்டு பையன்.
நீ ஏன் திருட திருடதை பத்தி என்ன பேசுறதுக்கு
இளவஞ்சி அக்கா சொல்ற மாதிரி பாக்யராசன் திருடன், திருநிதியை திருடுறானா, கூட இருந்து திருடினவன் யாரு? ஜெகதீச பாண்டியன் தெரியாம திருடி இருப்பாங்க. அப்ப எவ்வளவு நாள் திருடின நீ ஜெகதீச பாண்டியன்? அதனால நீ என்ன வேணா பேசிப்பா, எனக்கு மனசு ஒப்பலப்பா, தயவுசெய்து கம்யூனிஸ்ட் எல்லாம் சொல்லாதப்பா.
இப்ப நீ
நீ என்ன வேணா சொல்லிக்கப்பா, பச்சை கயிறு கட்டிக்க, தாலி கயிறு கூட கட்டிக்கப்பா, தயவுசெய்து கம்யூனிஸ்ட் மட்டும் சொல்லாதப்பா, எனக்கு மனசு ஒப்பலப்பா எனக்கு.
இல்ல அது வந்து இப்போ பாக்கியராஜ் என்ன திருடினாருன்னா இதுக்கு முன்னாடி நீ தானே இருந்த. அப்போ நீ திருடுறதுனால வந்து நம்ம திருடணும், இப்போ அவர் திருடிடுவாரான்ற ஒரு உனக்கு ஒரு எண்ணம் வந்ததுனால தானே நீ அந்த கேள்வி அவர் திருடிட்டாரு திருடிட்டாருன்ற. இதுக்கு முன்னாடி நீ தானே கூட இருந்த, எல்லாத்தையும் தானே பாத்துருந்த.
சரி விடுங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த செய்தி போய் சேரட்டும், அடுத்ததில் சேருவோம் நம்ம.
இந்த செய்தி சேரட்டும். அடுத்தது நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.